ஒளியாகும் இறைவன். தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கின்ற விசேஷமாயிருக்கிறது. ஒன்று யோவான் ஒன்று ஐந்து. நானே உலகிற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகின்றவர்கள் இருளிலே நடவாமல் ஒளியினை அடைவர் என்பது இயேசுவின் போதனையாகும். யூத சமயத்திலும் ஞான உணர்வு கொள்கையிலும் கடவுளை ஒளியுடன் ஒப்பிட்டு புரிந்து கொள்ளும் தன்மை இருந்தது. அநீதி நிலவும் இடத்தில் இருளினை அகற்றிட கடவுள் ஒளியாயிருந்து நீதியை வெளிப்படுத்துகிறார். இறைவனுக்கும் அவரை நம்பி வாழும் இறைப்பற்றாளருக்கும் இடையே இருக்க வேண்டிய உறவு எத்தகையதாய் அமைய வேண்டும் என்பதை ஒன்று யோவான் ஒன்று ஒன்று முதல் ஏழு வரை உள்ள திருமறை பகுதியில் நாம் படிக்க முடிகின்றது. கடவுளோடு ஒன்றிணைக்கப்பட்டு அவரது உறவில் வாழ்கின்றோம் என கூறிவிட்டு இருளாகிய தீமைகளை வாழ்விலே ஏற்று செயல்படுகின்றவர்கள் இறைவார்த்தையின்படி உண்மையற்றவர்கள். உண்மையற்றவர்களாய் வாழ்கின்றவர்களை உண்மையினுள் வழிநடத்துகிறவர் கிறிஸ்து. கிறிஸ்துவால் வழிநடத்தப்படுகிறவர்கள் இருளிலே நடவாமல் கடவுள் அருளும் புது வாழ்வை பெற்றவர்களாய் ஒளியில் நடந்து தொடர்ந்து தீமைகள் மேற்கொள்ளாதவாறு தங்களை பாதுகாத்திட முடியும். இன்று உண்மைக்கும் பொய்க்கும் நன்மைக்கும் தீமைக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் இடையே நமக்கு போதுமான வெளிச்சம் தருவது உலகின் ஒளியாம் கிறிஸ்து. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் வேறுபாடுகளின்றி இணைந்து நட்பு உறவுடன் வாழ இயலும். நாம் அனைவரும் ஒருவரோடு ஒருவர் அன்பினால் நட்புறவில் வலுவடையும் போது நம்முடன் வாழும் அனைவரையும் சமமாக ஏற்றுக்கொள்ளும் நிலை நம்மில் ஏற்படும். ஒளியாம் இறைவன் நமது வாழ்வின் இருளினை அகற்றிட அவரிடம் நம்மை கையளிப்போம். ஜெபம். ஒன்றிணைந்து வாழச் செய்யும் கடவுளே, கிறிஸ்துவாம் மெய்யொளியினை தங்களில் பிரகாசிக்க செய்து வாழ்வை அமைதிக்கு நேராய் நடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.